வணக்கம், இது பிராண்டி செய்திகள். தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் இப்போது சூடுபிடிக்கத் தொடங்கிவிட்டது. நீண்ட நாட்களாக தனி வழியாக தெரிந்த TTV Dhinakaran இப்போது ஒரு மெகா கூட்டணிக்கு தயாராகிவிட்டார். கூட்டணி உறுதியாகிவிட்டது, விரைவில் அறிவிப்போம் என அவர் அதிரடியாக அறிவித்துள்ளார். அம்மாவின் ஆட்சியை மீட்டெடுப்போம் என்ற ஒற்றை இலக்குடன் களமிறங்கும் டிடிவியின் அந்த புதிய கூட்டணி எது? இதோ முழு விவரம். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த TTV Dhinakaran இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கான அமமுகவின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். அவர் பேசிய முக்கிய அம்சங்கள்: கூட்டணி இறுதி. வரப்போகும் சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்துவிட்டன. எங்களது கூட்டணியை அந்தந்த கட்சிகளின் தலைவர்களே முறைப்படி விரைவில் அறிவிப்பார்கள் என்று கூறினார். அம்மாவின் ஆட்சி, தமிழகத்தின் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். தமிழகத்தில் மீண்டும் அம்மாவின் ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்று சில நல்ல மனிதர்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் எங்களோடு கைகோர்த்துள்ளனர் என தெரிவித்தார். எதிரி யார்? திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவதே எங்களது பிரதான நோக்கம் என்றும், அதற்கு தடையாக இருப்பவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் அரசியலில் வீழ்த்தப்படுவார்கள் என்றும் எச்சரித்தார். டிடிவி தினகரனின் இந்த பேச்சுக்கு பின்னால் மூன்று முக்கிய பார்வைகள் உள்ளன. என்டிஏவில் மீண்டும் இணைவா? சமீபத்தில் இபிஎஸ் அவர்கள் TTV Dhinakaran என்டிஏவில் இணைவதில் தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என பாஜகவிடம் தெரிவித்ததாக தகவல்கள் வந்த நிலையில், அமமுக மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. Vijay TVK ஃபேக்டர். ஒருவேளை அதிமுக கூட்டணியில் முரண்பாடு ஏற்பட்டால் நடிகர் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகம் TVK உடன் அமமுக ரகசிய பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும் ஒரு தகவல் உலா வருகிறது. ஓபிஎஸ் நிலைப்பாடு. நல்ல மனிதர்கள் என TTV Dhinakaran குறிப்பிட்டது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சில அதிருப்தி அதிமுக தலைவர்களை குறிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. கூட்டணி உறுதியாகிவிட்டதாக தினகரன் கூறியுள்ளதால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழக அரசியலில் ஒரு பெரிய Breaking News எதிர்பார்க்கலாம். அது அதிமுகவுடன் கைகோர்ப்பதா அல்லது புதிய கூட்டணியா? பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் பிராண்டி மேக்சிமஸ்.